செயற்குழு உறுப்பினர்களுக்கு முன்வரிசையில் அமர்வதற்கு மற்றவர்கள் இடம் கொடுத்து.
இது முடிஞ்ச உடனே திருச்செந்தூர் வாங்க. பாலசுப்ரமணியன் நாகர்கோவில் வாங்க. கொடுங்க. சங்கராபுரம் வெங்கடேசன், கிண்டி தொழிற்பயிற்சி நிலைய முதல்வர், மகளிர் முதல்வர். முடிஞ்சிச்சு வாங்க. அடுத்த ஆள் பாலசுப்ரமணியன் வாங்க. பாலசுப்ரமணியன் தோழர், அடுத்த செயற்குழு உறுப்பினர் வாங்க.
சென்ட்ரல் இருந்தது, எக்மோர் இருந்தது, தாம்பரம். எல்லா பஸ் நிலையங்களிலும் எல்லா ரயில் நிலையங்களிலும் பேனா வைத்திருந்தால் அரசு ஊழியர், மஞ்சப்பை வைத்திருந்தால் ஆசிரியர் என்று கைது செய்யப்பட்டார். அப்பதான் தொடங்குகிறது அவருடைய சாம்ராஜ்யம் தொடங்குகிறது. ஏராளமான பேருந்துகள் மேல்மருவத்தூருக்காக புக் செய்யப்பட்டு போயிட்டு இருக்கிற நேரம். எந்த சங்க அடையாளமும் இல்லாமல் சங்க கொடிகளை எல்லாம் எடுத்து வைத்துவிட்டு எல்லா வாகனங்களிலும் செங்கொடிகளை ஏற்றி பங்காரடிகளார் நமக்கு அதில் காலத்திற்கு அந்த நிகழ்வுக்கு செல்வது போல் எல்லோரும் சென்று சென்னையை முற்றுகையிட்ட பின்னால் தோழர்களே, அந்த உடன்பாட்டிற்கு பின்னாலும் அரசு ஊழியர்கள் களைய மறுத்ததால் கைது
தொழிற்பயிற்சி அலுவலர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு இன்றைக்கு தூத்துக்குடியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் தமிழகத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட அரசு தொழிற்பயிற்சி நிலையத்திலிருந்து ஒரு 200க்கும் 250க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் இந்த மாநில செயற்குழுவில் பங்கேற்றிருக்கின்றார்கள். இதன் சார்பாக இன்றைக்கு துறைக்கும் தமிழக அரசுக்கும் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது, இன்றைக்கு துறையில் 1000க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் என்பது, இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டாம் 60% மேற்பட்ட பணியிடங்கள் என்பது இன்றைக்கு காலியாக இருக்கின்றது. ஆகவே இந்த துறையுடைய நோக்கத்தை நிறைவேற்ற இயலாத சூழல் என்பது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே துறையும் தமிழக அரசும் உடனடியாக இந்த காலி பணியிடங்களை முறையான காலமுறை ஊதியத்தில் நீங்கள் நிரந்தரப்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தமிழக முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் கால வாக்குறுதியில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக தொகுப்பூதியத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களை கால மத்தியில் கொண்டு வருவதாக தேர்தல் வாக்குறுதி அளித்திருந்தால், அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த துறையில் ட்ரிபிள் பியிலே சிஓயிலே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள், இன்றைக்கு தொகுப்பூதியில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களை 12 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியக்கூடிய ஊழியர்களை நீங்கள் காரமுறை ஊதியத்தில் நீங்கள் நிரந்தரப்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு ஐடியிலே படிக்கக்கூடிய பயிற்சியாளர்கள் தமிழ் வழி கல்வியிலே பயின்றதுக்கான சான்று வழங்கும் பட்சத்தில் அரசு துறையிலே பணியிலே சேர்வதற்கு ஒரு சிறப்பான ஒரு இடஒதுக்கீடு என்பது வழங்க இருக்கின்றது. ஆக அந்த அந்த பிஎஸ்டிஎம் சொல்லக்கூடிய தமிழ் வழி கல்வி சான்றை வழங்குவதற்கான நீங்கள் பணிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு சிடிஎஸ் பாடத்திட்டம், இன்றைக்கு துறையில் இன்றைக்கு பிரிவு பாடத்திட்டங்களை அமுல்படுத்துவதற்கு பாடங்களை நடத்துவதற்கு இயலாத சூழலில் சிறப்பான பாடத்திட்டங்கள், குறுகிய கால பாடத்திட்டங்கள் போன்ற பல்வேறு திட்டங்களை அமுல்படுத்துவதன் மூலியமாக ஆசிரியர்கள் பயிற்சியாளர்களுக்கான பாடத்திட்டங்களை நடத்த இயலாத சூழல் என்பது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழக அரசாங்கம் துறை நிர்வாகமும் இந்த சிறப்பு திட்டங்களை வரைமுறைப்படுத்தி முறையான அந்த பாடத்திட்டங்களை முறைப்படி பயிற்சியாளருக்கு பாடம் நடத்துவதற்கான நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்வதற்கு நீங்கள் ஆசிரியர்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் இன்றைக்கு பயிற்சியிலே அரசினர் தொழிற்பயிற்சி நிலையங்களிலே பணியிலே பயிற்சியிலே சேரக்கூடிய பயிற்சியாளர்கள் இன்றைக்கு காலம் கடந்து ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம், டிசம்பர் மாதம் என்ற சேர்க்கை என்பது மிகவும் காலம் தாழ்த்தி செல்வதனால பயிற்சியாளருடைய சேர்க்கை என்பது மிகவும் குறைவாகவும், அது மட்டும் இல்லாமல் சேரக்கூடிய பயிற்சியாளர்கள் வெளியிலே செல்லக்கூடிய டிராப் அவுட் ஆகக்கூடிய சூழல் என்பது இருக்கின்றது. ஆக வரக்கூடிய கல்வியாண்டிலிருந்து பயிற்சியாளர் சேர்க்கையை ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்திலிருந்து நீங்கள் பயிற்சியை துவக்கக்கூடிய வகையில் நீங்கள் பயிற்சியை நீங்கள் உத்தரவாதப்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் பெண் பயிற்சியாளர்கள் நிறைய படிக்கக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து தொழிற்பயிற்சி நிலையங்களிலும் பெண் பயிற்சியாளர்களுக்கான அந்த விடுதிகளையும் உணவுடன் கூடிய விடுதிகளை நீங்கள் மேம்படுத்தி தர வேண்டும், உருவாக்கி தர வேண்டும் என்று தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் அந்த தொழிற்பயிற்சி நிலையங்களில் பிரதான பணிகளை மேற்கொண்டு வரக்கூடிய பயிற்றுநர்களுடைய பிரதான கோரிக்கைகளை, முதல்வர் பதவி உட்பட பிரதான கோரிக்கைகளை நீங்கள் உடனடியாக நீங்கள் அமல்படுத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் பதவி உயர்வு என்பது மிக காலதாமதமாக அமல்படுத்தப்பட்டு வருகிறது. சின்ன சின்ன அலுவலக பணிகள் கூட மிக காலதாமதப்படுத்தப்பட்டு வருகிறது. ஆகவே இந்த மாநில செயற்குழுவின் சார்பாக நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதற்கு உரிய முறையிலே இந்த நடைமுறையை பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஆக இவ்வாறு நடைபெறும் பட்சத்தில் அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் புதிய பென்ஷன் திட்டத்திலே பணிபுரிந்து வருகிறார்கள். தமிழக அரசாங்கம் தேர்தல் வாக்குறுதியிலே கழக ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் அனைவருக்கும் பழைய பென்ஷனை அறிமுகப்படுத்த சொல்லியிருக்கின்றார்கள். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றும் விதமாக, உத்தரவாதப்படுத்தும் விதமாக அனைவருக்கும் பழைய பென்ஷன் திட்டத்தை பயனளிப்பு ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே மேற்கண்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி ஒட்டுமொத்தமாக அனைத்து தொழிற்பயிற்சி நிலையங்களையும் பணிபுரியக்கூடிய தொழிற்பயிற்சி நிலைய அலுவலர்கள், ஊழியர்கள் ஒட்டுமொத்த வேலைநிறுத்த போராட்டத்தை நாங்கள் அறிவிக்க இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் அது அடுத்த கட்ட போராட்டமாக ஜூன் மாதத்திலே நாங்கள் மாநிலத்தில் இருக்கிற எங்கள் மாநில மையத்தை நோக்கி ஒட்டுமொத்த பெருந்திரள் முறையீடை தமிழகம் முதலும் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் ஒன்று திரண்டு அந்த பெருந்திரள் முறையீடு போராட்டத்தை நடத்த இருக்கின்றோம். ஆகவே தமிழக அரசாங்கமும் துறை நிர்வாகமும் உடனடியாக எங்களது நியாயமான கோரிக்கை நிறைவேற்றி எங்களை போராட்ட களத்திற்கு தள்ள வேண்டாம் என்பதை இந்த மாநில செயற்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
வேற என்னாச்சு?
மு. சீனிவாசன், மாநில தலைவர், தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர் சங்கம்.